இந்த மீன் பார்த்தீங்கன்னா குடல் எல்லாம் எடுத்துட்டு இப்போ தண்ணி ஊற்றி கழுவுறாங்க. உப்பு போடலையாவில்
ஆ போடு.
பாருங்க, நல்லா ஒரு ரெண்டு மூணு தடவை நல்லா கழுவிட்டு அதுக்கப்புறமா தான் உப்பு போட்டு உரசி கழுவுறாங்க. அப்போ தான் நல்லா இருக்கும் அப்படின்னு நானும் இந்த மாதிரி கழுவுவேன். தண்ணி கீழே ஊற்றி விடு, உப்புந்தான். நல்லா உரசி கழுவும் போது நல்லா பளிச்சுன்னு ஆயிரும். அந்த வெடுக்கு வடை அப்புறம் மாங்காய் ஏதோ சொல்லுவாங்கல்ல, அது எல்லாமே போயிடும், நல்லாயிருக்கும்.
ஆ
இப்பயே உப்பு போடுறதுக்கு முன்னாடி நல்லா பளிச்சுன்னு ஆயிடுச்சு. இப்போ நல்லா துரைச்சி கழுவுறாங்க பாருங்க.
இல்லை, இந்த மீன் வெடிக்கு நாத்தமே அடிக்காது. சால மீன்.
வெடுக்கு நாற்று அடிக்காது, இருந்தாலும் உப்பு போட்டு மீனை வந்து கழுவணும்.
ஆனா உப்பு போட்டு கழுவணும்னா கழுவணும் கண்டிப்பா. அது கழுவணும்.
கழுவுனாதான் ம்
ஆனா இது சும்மா குட்டி மீன் குடி நல்லா இருக்கும்.
கழுவுனாதான் நல்லாயிருக்கும். கழுவிட்டு பார்க்கலாம். மண்சட்டியில் உரசுனா இன்னும் நல்லாயிருக்கும். நம்ம இந்த இதுலையே கழுவிக்கிறது.
பாத்தீங்களா, ரெண்டு கழுவு கழுவும் எப்படி வந்திருக்குன்னு.
ம் எவ்வளோ பளிச்சுன்னு ஆயிடுச்சு பாருங்க. அங்கே பாருங்க, அந்த மீனில் உள்ள இதெல்லாம் எப்படி வந்திருக்குன்னு உப்பு போடவும்.
ம் எத்தனை கழுவு கழுவணும்? மூணு கழுவு கழுவணும்ல.
இன்னும் தண்ணி ஊற்றி கழுவும் போது இன்னும் நல்லா பளிச்சுன்னு ஆயிரும். ரெண்டு பாத்திரம் மீன் கழுவுறதுக்குன்னே வச்சிருக்கியாவுல?
ஆமா, எல்லாத்தையும் போட்டு உடக்க மாட்டேன். மீன் எடுக்க மாட்டோம்லக்கா.
அதிகமாக எடுக்க மாட்டாங்களாம். இந்த பசங்களுக்கு வயசானவங்களுக்கு செஞ்சு கொடுக்கும்போது இந்த சாப்பிட மாட்டாங்களா பஸ்?
ஐயா, வயசானவங்க எல்லாம் சாப்பிட மாட்டாங்க. ஆஹா, நான் வெஜ்ஜு தான். எங்க சாருக்கு கூட வெஜ்ஜே கொடுத்தாலும் சாப்பிடுவா. என்னைக்காவது தான் வச்சு கொடுப்பேன் சாருக்கு. ம்
அதனால் அதிகமாக பாத்திரம் எல்லா பாத்திரையிலையும் உழப்ப மாட்டாங்களாம். சரி, கழுவட்டும். நல்லா கழுவிட்டாங்க. மீனை காமிவில
இதே ஏழு கழுவு கழுவியாச்சு போதும்.
ஏழு கழுவி கழுவிட்டாங்க பாருங்க. நல்லா சுத்தமாக இருக்குது. ரொம்ப கழுவுனோம்னா டேஸ்ட் இருக்காதான், டேஸ்ட் இருக்காதுன்னு சொல்லியிருக்காங்க பாருங்க.
டேஸ்ட் போகும். இது வந்து அடுத்து இறால்.
பளிச்சுன்னு இது இறால். அது அந்த இதெல்லாம் எடுக்கணும்ல, அந்த குடலெல்லாம்
இறால் குடல் மட்டும்தான் எடுக்கணும், எல்லாமே எடுத்தாச்சு.
எல்லாம் எடுத்து சுத்தம் பண்ணி கொடுத்தாங்களே.
ஆமா, அவன் பண்ணியிருப்பான். இதையுமே சில இது எடுத்திருப்பான்.
அப்படியா?
ம்.
என்ன இந்த இறால் சுத்தம் பண்ணுறதா ரொம்ப கஷ்டம். ம்
ம். குடல் மட்டும் தான் எடுக்கணும் தான் எடுத்திருக்கேன் பார்த்தீங்களா? நான் சொல்லுவேன் சில நேரத்துக்கு.
என்ன அவ்வளோ அதுலேயே போடுற?
அது மேலே தான் போட்டிருக்கேன், எடுத்து கழுவிடுவான். இந்த இருக்கிற ச எடுக்க மாட்டான்.
அந்த அந்த ஆமாம், நல்லா இருக்கும்.
இந்த இது ஒரு குடல் எடுத்தாதான் நச்சு நச்சுன்னு சொல்லாது.
இல்லைன்னா நரிச்சு நரிச்சுன்னு இருக்கும்.
ம்
நல்லா சுத்தமாக எடுத்துருவில.
சார், நான் எடுத்துருவேன். அடுத்த நான் அதில் போடுறேன். இந்த மேலே உள்ள குடலை எடுத்துடணும் எப்பயுமே.
பாருங்க, அந்த குடலை நல்லா காமி.
சில இதில் எடுத்துட்டானா அதான் வரமாட்டேங்குதா. இப்படியே எடுத்துக்கலாம். இந்த இதில் இருக்கு.
அப்படியே உருவுனாலே வந்துடும். ம் அந்த இருக்கு பாருங்க. ம் அதுதான் குடல்.
பரவாயில்ல, நல்லா சுத்தம் பண்ணுற.
ம் கடலுக்குள்ளேயே.
மீன் கடலுக்குள்ளேயே பிறந்து வளர்ந்த பிள்ளை இல்லையா? ராமேஸ்வரம் பிறந்தது, கட்டி கொடுத்தது தூத்துக்குடி. அப்போ சுத்தம் பண்ணுறதுக்கு சொல்லவா வேணும்? குடலெல்லாம் எடுத்துட்டியாவுல?
ஆமா பாருங்க.
ம், நல்லா இருக்கு. குடலெல்லாம் எடுத்துட்டியாவுல?
ஆமாக்கா, குடல்லாம் எடுத்தாச்சு, எல்லாம் க்ளீன் பண்ணியாச்சு, கவரில் கட்டியாச்சு.
இனி உப்பு மஞ்சளை போட்டு கழுவணும்.
இது ஆமாம், உப்பு மஞ்சள் போட்டு கழுவணும் நல்லா.
பாருங்க, ஒரு கிலோ இறால் சுத்தம் பண்ணவும் கொஞ்சம் ஆயிடுச்சு.
அரை கிலோ கூட இருக்காது போல என்னக்கா?
ஆமாம், அந்த இது அரை கிலோ வரும்னு நினைக்கிறேன்.
இருக்குமா?
சரி, உப்பு இந்த
ஆ போடுங்க, உப்பு மஞ்சள் போடு.
மஞ்சத்தூள் போடவா?
ம் போடு.
உப்பு மஞ்சள் போட்டால் தான் நல்லாயிருக்கும். ம், கழுவு நல்லா உரசி. என் ஃப்ரெண்டுக்கு இன்றைக்கி பாருங்கள் வேலைங்க. காலையிலேருந்தே சொந்த பந்தம் கூட இந்த அளவு எங்களுக்கு உபசரிச்சதில்லை.
ஏப்பா இது ஒரு வேலை. நம்ம தான்க்கா சொந்த பந்தங்க.
உண்மைதான் உண்மைதான் உண்மைதான். இருக்கிற வரைக்கும் ஒற்றுமையாக கடைசி வரைக்கும் இதே அன்போடு இருந்தாலே போதும்.
ஆ போதும்.
செஞ்சாதேன்னு இல்லை, என்னாவில் ம்
ஆ செஞ்சாதான் இதா சொல்லுங்க.
பந்த பாசமாக ஒற்றுமையாக இருந்தாலே போதும். கழுவிட்டியாவில்?
ம் கழுவிட்டேன்.
நல்லா சுத்தமாக கழுவிட்டாங்க பாருங்க. இறாலும் நல்லா சுத்தமாயிடுச்சு. இந்த மீன் நல்லா சுத்தமாக கழுவிட்டாங்க. இன்னும் செஞ்சு சாப்பிட வேண்டியதாங்க ஃப்ரெஷ் மீன்.
அவ்வளோதான்.
காலையிலேருந்து மீன் சுத்தம் பண்ணுறதுக்கு இவ்வளோ நேரம் ஆயிடுச்சு. இனிமேல் தான் சமைக்கணும். ஒரு மணி நேரம் கரெக்டாக சுத்தம் பண்ண. இந்த அயிலையாது அயிலை மீன், சாலை சாலை மீன், இறாலு ரெண்டு சுத்தம் பண்ண ஒரு மணி நேரம் ஆயிடுச்சு.
சாலை.
நல்லா சுத்தமாக கழுவிட்டாங்க. இன்னும் சமைச்சு எங்களுக்கு கொடுப்பாங்க. சாப்பிட்டு ஊருக்கு கிளம்ப வேண்டியதுதான். இந்த வீடியோ ஒரு வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். பாய் சொல்லு ரஜி.
பாய்.
பாய். வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் ஷேர் கமெண்ட் பண்ணுங்கள்.
இப்போ நம்ம வெங்காயங்கள் வெட்டி.